வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம். பங்குனி உத்திரத்தை முன்னிட்டு எங்கள் குலசாமி அல்லல்காத்த ஐயனாருக்கு எங்கள் ராமேஸ்வரத்துலேருந்து கிளம்பிட்டோம். கிளம்பி போகும்போது எங்கள் வீட்டுக்கார், என்னோடய பொண்ணுங்க, எங்கள் அண்ணன் எல்லோரும் இங்கே ராமேஸ்வரத்துலேருந்து கிளம்புனோம். எங்கள் அம்முவையும் கூட்டிக்கிட்டு கிளம்பிட்டோம். ரெண்டு நாள் ட்ராவலுங்கிறதுனால அம்முவையும் கூட்டிகிட்டு போனோம். ஆனால் அம்மு ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் எங்கள் பொண்ணோட நல்லா அம்மு விளையாண்டுக்கிட்டே வந்துச்சு. அவள் வேடிக்கை பார்க்குறதும், என் சின்ன பொண்ணு வேகமாக எடுத்து எடுத்து இழுத்து இழுத்துக்கிட்டு இருந்துச்சு. ஆனால் அது ரொம்ப வம்பிழுத்துக்கிட்டே வந்துச்சு. ஜாலியாக இருந்துச்சு. அம்மு இருந்தது ரொம்ப ஜாலியாக விளையாட, வேடிக்கை வெளியில் பார்க்க, அப்புறம் உள்ளே இங்கே எங்கள்கிட்ட வம்பிழுக்கிற மாதிரி வம்பிழுக்க, அப்படி நல்லா ஜாலியாக வந்துக்கிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறம் எங்கள் எல்லோரும் வேனில் க க புக் பண்ணி கிளம்புனோம். ரெண்டு நாள் ட்ராவலு. அண்ணன் வீடு வந்து அதுக்குள்ளே ஏறிட்டாங்க. அண்ணன் வரவும் அம்முக்கு கூட கொண்டு வாங்க ரொம்ப அது அதிகமாக குஷி ஆயிடுச்சு. குஷியாகி அவங்க பாட்டில் விளையாட கிளம்பிட்டாங்க. அம்மு மாமாட்ட விளையாட, அங்கிட்டு என் மகள்கிட்ட விளையாட, இப்படியே விளையாண்டுக்கிட்டே இருந்தாங்க. எங்கள் அண்ணனும் அண்ணியும் வந்தாலே எங்கள் அம்முக்கு வந்து ரொம்ப குஷியாயிடுவாங்க. அவங்க விளையாட அவங்கள பார்த்தோன்னே ஒரே குஷி தான், குஷியாகிட்டே இருப்பாங்க. பங்குனி உத்திரத்துக்கு காவடி எடுத்துகிட்டு வந்தாங்க. அலகு குத்துனாங்க. அதை கொஞ்சம் பார்த்தோம். பார்த்துட்டு அதில் முருகன் அருள் பார்த்துட்டு அப்படியே வந்தோம். அப்புறம் எங்கள் அம்மு விளையாடுறத கொஞ்சம் நேரம் வீடியோ எடுத்தோம். அம்மு விளையாண்டுக்கிட்டே இருந்தா. இங்கே பார்க்க, எங்களை பார்க்க, அதுக்கு புதுசாக புது புதுசான ஒரு இடம். நம்ம வீட்டிலேருந்து வேனில் போகிறது அதுக்கு ப ஒரு மாதிரியா இருந்ததுனால தண்ணி தவிச்சிருச்சு. தண்ணி வச்சோம், அதை குடித்தாங்க. நல்லா அவங்க பாட்டில் விரும்பி குடிச்சிட்டு எங்கள் வீடு மாதிரி அவங்களுக்கு எல்லாமே வீடு மாதிரியே ஒரு கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. பார்த்தா அவங்க அப்பாட்ட விளாட, டிரைவர் தம்பிகிட்ட விளாட, இங்கிட்டு போனால் அண் எங்கள் மா அண்ணன்ட்ட வந்து சரியான விளையாட்டு. மாமா மாமான்னு தான் சொல்லும். அம்மு வந்து மாமா மாமான்னு சொல்லிட்டு ரொம்ப பாசமாக நாங்கள் சொல்லுவோம். அதுவும் பாசமாக அவ்வளோ ஒரு பாசமாக இருக்கும். அப்புறம் பாம்பன் பாலத்தை பார்த்தோன்னே அதுக்கு ரொம்ப குஷியாயிடுச்சு. பாம்பன் பாலத்தை அப்படியே அப்படியே முன்னாடி உட்காந்து தான் பார்ப்பேன் அப்படின்னு சொல்லிச்சு. அதோட முன்னாடி விட்டு பார்த்துக்கிட்டு பார்த்துக்கிட்டே வந்தாங்க. அதுவும் அம்மு சேட்டை, சரியான சேட்டை. அந்த பாம்பன் பாலத்தை கடக்கிற வரைக்குமே பார்த்து முன்னாடி தான் இருப்பேன் அப்படின்றுச்சு. அதோட மாமாவை நான் பார்த்துக்கிறேன், நான் அம்முவை பார்த்துக்கிறேன் தா அப்படின்னு சொல்லிட்டு முன்னே உட்கார வச்சு வண்டியை ஓட்டிகிட்டு வந்தாங்க. அதோட பாம்பன் கட கடலை கொஞ்சம் நேரம் வீடியோ எடுத்தோம். நல்லா இருந்துச்சு. அப்புறம் ஊருக்கு ஏனாதிக்கு போயிட்டோம்.
ஏனாதி போயிட்டோம். ஏனாதியில் போய் காலை டிஃபன் அப்புறம் சாப்பிட்டோம். எல்லோரும் சாப்பிட்டு சொந்தக்காரவங்க இங்கே அழல்காத்த ஐயனார் இருக்குனாங்க. எங்கள் அம்மா எங்கள் அண்ணன் இவங்களெல்லாம் கூப்பிட்டுக்கிட்டு அங்கேருந்து கிளம்புனோம். அப்போ ஆடு ஏற்றிக்கிட்டு ஆட்டுக்குட்டியை ஏற்றினோம். ஒரு ஆட்டுக்குட்டியை அண்ணன் ஏற்றினாப்புல, ஒரு ஆட்டுக்குட்டியை நான் ஏற்றினேன்.
பெரிய கிடாயை வந்து அண்ணன் தூக்கி கட்டினாப்புல. நான் சின்ன கிடாயை மட்டும் எடுத்து தூக்கி விட்டேன். அண்ணன் தான் எல்லாமே எடுத்து கட்டி வைக்க கட்டி வச்சுட்டு அண்ணன் அண்ணன் குடும்பத்தார், அப்புறம் அம்மா, பெரிய அண்ணன் எல்லாத்தையுமே வந்து கூட்டிக்கிட்டு கிளம்புனோம். எங்கள் சொந்த ஊர் வந்து நாங்கள் பசும்பொன்காரவங்க. ஆனால் வந்து திருநெல்வேலி மாவட்டத்தில் நாலாந் நாக்கியர்பட்டி நாலாந்தலங்கிற கிராமத்தில் எங்கள் அல்லல் காத்த ஐயனார் வந்து குடியிருக்கிறார். அவங்க வந்து அறுபத்தி நாலு கிராமத்துக்கு வந்து பாத்தியப்பட்டவங்க. சாமி கும்பிடுவோம். அறுபத்தி நாலு கிராமமும் வந்து பங்குனி உத்திரத்து அன்னைக்கு வந்து போயிடுவோம். காலையிலே போயிட்டு மறுநாள் வந்து கிடா வெட்டிட்டு வந்துடுவோம். வருஷத்துக்கு ஒரு நாள் மட்டும் கிளம்புறதுனால, கிடா வெட்டுறதுனால குடும்பத்தை எல்லாம் நம்ம குடும்பம், அப்புறம் எங்கள் அண்ணன் தம்பி குடும்பம், அம்மா குடும்பம், எங்கள் அத்தை வழியில் எங்கள் கொழுந்தன் எல்லாருமே சேர்ந்து எல்லாருமே ஒவ்வொருத்தா ஒவ்வொரு சொந்தங்களை ஏனாதியிலேருந்து கிளம்பி பசும்பொன் போயிட்டோம். பசும்பொன்னில் தேவரையா வீட்டுக்கு போய் சாமி கும்பிட்டுட்டு அவர் இது பூசாரி வந்து தீபாரணை காமிச்சார். அதெல்லாம் சாமி கும்பிட்டோம். தேவரையா கோயிலை தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே சுற்றி பார்த்தோம். நல்லா இருந்துச்சு. நல்லா தேவரையா கோயில் வந்து ரொம்ப பார்க்க க கண்ணுக்கு குளிர்ச்சியாக சுத்தமான ஒரு முறையில் நல்லா இது பண்ணியிருந்தாங்க. அதை சுற்றி சுற்றி நல்லா பார்த்தோம். பார்த்துட்டு நாங்கள்லாம் சுற்றி பார்த்துக்கிட்டு இருந்தோம். அப்புறம் எங்கள் அண்ணே, எங்கள் அண்ணன் பசங்க, அப்புறம் எங்கள் மச்சான் எல்லாருமே உள்ள தேவரையா கோயிலுக்குள்ளே போய் சாமி கும்பிட்டாங்க. அப்புறம் எங்கள் வீட்டுக்காரு, என் தம்பி எல்லாருமே உள்ளே போய் நின்று ஒரு ஃபோட்டோ எடுத்தாங்க. அப்புறம் குடும்பத்தோடு வெளியில் நின்று எல்லாருமே ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு அப்படியே தே தேவரையா க கும்பிட்டுட்டு வெளியே வந்தோம். வெளியே வரும்போது வெயில், சரியான வெயில். அதோட அம்மா வந்து அம்மா கொஞ்சம் நடக்க முடியலன்னு சொல்லவும் அண்ணன் வந்து கைப்பிடிச்சி வாம்மா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போனாங்க. அப்போ போகையில் அந்த பாரி கொட்டாயும் ஒரு பார்த்துட்டு, பசும்பொன் பாரி கொட்டாயை பார்த்துட்டு அப்படியே க கோயிலில் போய் தேங்காய் உடைச்சாங்க. எல்லாம் நம்ம பிள்ளையார் கோயில், அடைக்கல செல்வி எல்லாத்துக்குமே தேங்காய் உடைச்சிட்டு கிளம்பிட்டோம். பசும்பொன்லேருந்து கிளம்பி போகிற போதில் போகிற போக்கில் வந்து சிந்தலக்கரைக்கு கிளம்பிட்டோம். சிந்தலக்கரையில் சாமியை கும்பிட்டு சிந்தலக்கரையில் இருக்கிற வெட்காளியம்மன் கோயிலை தரிசனம் பண்ணி சாமி கும்பிட்டோம். அங்கே வந்து பெருமாள் வந்து சைன கோலத்தில் இருக்கார். அங்கே வந்து அவர் சிந்தலக்கரையில் நல்லா வெட்காளியம்மன் கோயிலை ச நல்லா தரிசனம் பண்ணோம். பண்ணிவிட்டு சாமியை கும்பிட்டு அங்கே கொஞ்சம் பொருள்கள் வாங்கினோம். வாங்கினோம் அவன் எல்லாருமே உள்ளே இறங்கி போய் சாமி கும்பிட்டோம். கும்பிட்டுட்டு என் மகள் முன்னாடியே போய்கிட்டு இருந்துச்சு. சிந்தலக்கரையிலேருந்து கிளம்பி கழுகுமலை போனோம். கழுகுமலையில் கொஞ்சம் ஜாமான் வாங்கினோம். கழுகுமலையும் நல்லா கழுகுமலை சூப்பராக இருந்துச்சு. அது அதையும் இது பார்த்துட்டு முருகன் கோயில், கழுகுமலையில் ஒரு முருகன் இருக்கார், அதையும் போய் தரிசனம் பண்ணோம். தரிசனம் பண்ணிவிட்டு கொஞ்சம் பொருள்கள், சாமிக்கு உண்டான பொருள் அங்கே போய் வாங்கினோம். பூ, மாலை இதெல்லாம் அங்கே போய் வாங்கினோம். வாங்கிட்டு அப்படியே அல்லல் காத்த ஐயனார் அடுத்து வந்து அல்லல் காத்த ஐயனார் தான். அதனால் கழுகுமலையில் கொஞ்சம் நேரம் இருந்துட்டு அப்படியே கிளம்பிட்டோம். கழுகுமலையிலேருந்து கிளம்பி அல்லல் காத்த ஐயனாருக்கு போயிட்டோம். போனோம். போன உடனே இறங்கினோன்னே மொட்டை போட்டோம். எங்கள் வீட்டுக்காருக்கு வந்து மொட்டை போட்டோம். அவங்க மொட்டை போட்டு குளிச்சுட்டு வந்தாங்க. வந்துட்டு சாமி கும்பிட்டோம். நாங்கள் என் மக்க என் மக்கமார் பிள்ளைக, அப்புறம் அண்ணன் ம அண்ணங்க, அப்புறம் எங்கள் குடும்பத்தார் எல்லாருமே போய் சாமி கும்பிட்டோம். கும்பிட்டுட்டு சாமி ஐயா அல்லால்காத்த ஐயனாரை போய் பார்த்தோம். பார்த்துட்டு சாமி கும்பிட்டுட்டு வந்தாச்சு. வந்து அன்னதானத்தில் கலந்துக்கிட்டோம். அன்னதானம் வந்து காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும், நைட்டு வரைக்குமே அன்னதானம் சிறப்பாக நடந்துச்சு. அவங்க அப்புறம் வந்து நைட்டு ஒரு பன்னெண்டு மணி அளவில் பூ பூஜை போட்டாங்க. பூஜை போட்டு படையல் போட்டு நல்லா சாமி கும்பிட்டுட்டு நம்ம எல்லோரும் வந்து பொங்கல் வச்சாங்க. பொங்கல் வைக்கிறம்போதே வந்து நம்ம ம இளைஞர்கள் ஃபுல்லாகவே நல்லா ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் எல்லாமே பண்ணாங்க. நல்லா சா நல்லா டான்ஸ் ஆடிக்கிட்டு எல்லாமே பெர்மிஷன் கமிட்டி விழா கமிட்டி வந்து பெர்மிஷன் கொடுத்ததுன்னா உடனே டான்ஸ் ஆடினாங்க எல்லாருமே.
எந்த பிரச்சனை இல்லாம ஆடுங்க. விடிய விடிய அஞ்சு மணி வரை நம்ம ஆடலாம். ஐயா தூக்கும் போது ஒரு ஆள் மேல பட்டு விழுந்துருவாங்க தெரியாம, அது பிரச்சனை ஆகும். அதனால யாரும் ஒரு ஆள் ஒரு ஆள் தூக்க வேண்டாம். ஜாலி பண்ணுங்க. ஒரு அருமையான முக்குளம்
இளைஞர்கள் ஆடி முடித்த பிறகு கிடா வெட்டினோம். ஒரு மூணு அதிகாலை மூணு மணி அளவில் கிடா வெட்டினோம். ஐயன் கோயிலுக்கு முன்னாடி விட்டு துளுக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து கருப்பணசாமி மாடசாமிக்கு போய் கிடாயை வெட்டி கிடாயை வெட்டிட்டு சமைச்சோம். சமையல் அண்ணன் தான் சமைச்சாப்புல. பாதி வந்து அண்ணன், அம்மா, அத்தை எல்லோரும் சேர்ந்து சமைச்சாங்க. சமையல் சமையல் நடந்துக்கிட்டு இருக்கும்போதே எங்கள் அண்ணன் சூப்பராக சமைப்பாப்புல. எவ்வளோ எத்தனை கிலோ ஆட்டுக்கறியாக இருந்தாலும் சமைச்சிருவாங்க. அதனால் அவங்களே சமையல் வேலை எல்லாமே பார்த்தாங்க. நாங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாமே அரைச்சி கொடுத்துட்டோம். வெங்காயம் தக்காளி எல்லாமே நாங்கள் எங்கள் அண்ணி எல்லோரும் சேர்ந்து வச்சு கொடுத்தோம். எங்கள் அம்மாவும் எங்கள் அண்ணனும் அத்தை மூணு பேரும் சேர்ந்து சமைச்சாங்க. உப்பு கறி ஒரு டவேராலையும் குழம்பு ஒரு டவேராலையும் வச்சோம். அப்புறம் எல்லோரும் சுற்றி நின்றோம். எங்கள் அண்ணன், அண்ணி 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 அண்ணன் பசங்க, என் பசங்க எல்லாருமே சேர்ந்து நின்று வேடிக்கை பார்த்துட்டு ஒரு ஜாலியாக பேசிக்கிட்டே இருந்தோம். அவங்க அங்கிட்டு சமையல் பண்ண இங்கிட்டு கமெண்ட் பண்ணாங்க. கமெண்ட் பண்ணிக்கிட்டு பேசிக்கிட்டு அந்த அம்மா தான் ஃபுல் அண்ட் ஃபுல்லு சமைச்சாங்க. அம்மா அண்ணன் ரெண்டு பேருமே சமைச்சாங்க. நாங்கள் கொஞ்சம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணோம், அவ்வளோதான். வேறு எல்லோரும் நின்றுக்கிட்டு பேசிக்கிட்டு இருந்தோம். நல்லா பேசிக்கிட்டே பொழுது போச்சு. நல்லா சமையல் நடந்துக்கிட்டு இருந்துச்சு.
சமைச்சு முடித்தோடனே அல்லா அயனுக்குள்ளே போய் ஐயனாரை வந்து ஃபஸ்ட்டு சாமி தேங்காய் பழம் கொடுத்து சாமி கும்பிட்டோம். சாமி கும்பிட்டுட்டு இருபத்தோரு தெய்வத்தையுமே சுற்றி இருந்த தெய்வங்கள் அனைத்தையுமே சாமி கும்பிட்டுட்டு எல்லோரும் சாமி கும்பிட்டோம். சுற்றி கருப்பணசாமி, பேச்சியம்மாள், மாடசாமி, சப்த கன்னிகள் அனைத்து எல்லா சாமிகளையும் சாமி தேங்காய் பழம் உடச்சி சாமி கும்பிட்டோம். எல்லா சாமியும் கும்பிட்டுட்டு இந்த வருஷம் பங்குனி உத்திரம் சிறப்பாக நடந்துருச்சு. அதோட சாமி சாமி கும்பிட்டுட்டு எல்லோரும் சா சமைச்சதை சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்பிட்டோம். நல்ல அருள் எல்லாத்துக்கும் கிடைக்கணும்.